சோக்குன சோக்கு தான் என்ன தொட்டா அடிக்க சாக்கு தான். சோக்குன சோக்கு தான் என்ன தொட்டா அடிக்க சாக்கு தான். ஏ டமுக்கு டமுக்கு டமுக்கு.
அரண்மனை நாயே அடக்கடா வாயே.
மாமா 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 ஏமா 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 வெட்டு வெளி பார்வையினால் ஒட்டுறவாய் பேசி வெட்டி எட்டி எட்டி எப்படியும் தொடலாமா? வெட்டு வெளி பார்வையினால் ஒட்டுறவாய் பேசி விட்டு எட்டி எட்டி எப்படியும் தொடலாமா?
டூ மில்லியன் வந்து நல்லா ஒரு முந்நூறு பேரை வர வச்சு நல்லா ஒரு செலிப்ரேஷன் பண்ணோம். மக்கள் அதில் ஒரு முந்நூறு பேரை செலக்ட் பண்ணி நான் எடுத்து இது பண்ணி வர வச்சுருந்தேன். நல்லா பண்ணியிருந்தோம். இப்போ வந்து டூ மில்லியனை தொடர்ந்து ஒரு மூணு வருஷம் உழைப்பு ஃபோர் மில்லியனுக்கு வந்திருக்கு.
அடுத்து இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா பாட்டு கச்சேரி தான். ஸோ வந்து நடிகர்களும் இருக்கீங்க, டான்சர்ஸும் இருக்கீங்க, ஸோ பாடகர்களும் இருக்காங்க. ஒரு பாடல் கச்சேரி இங்கே அரங்கேற்றம் பண்ண போகிறோம். நம்ம எல்லாருமே டான்ஸ் ஆட போகிறோம். ஓகே
ஆதிரா முதல்ல பாடுவாங்க, அப்புறம் நம்ம
ஐயா ஐயா நான் பாடுறத கேட்டீங்கன்னா அப்படியே ஓடி போயிருவீங்க எல்லாரும்.
எல்லாரும் சொல்லுவாங்க நான் பாடுறத.
இல்ல இல்ல, ரெண்டு பேரும் ரெடியா இருக்காங்க.
ஆ துபாய் போன ஆளு இந்த மஜா பண்ண மாலு, இந்த மஜா பண்ண மாலு. சோக்குன சோக்கு தான் என்ன தொட்ட அடிக்க சாக்கு தான். சோக்குன சோக்கு தான் என்ன தொட்ட அடிக்க சாக்கு தான். ஏ டமுக்கு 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 ஏ டமுக்கு போட்டு குமுக்கு தர கம்மாய் கண்ணா கேளு. நான் மஜா பண்ண ஆளு இந்த மஜா பண்ண மாலு, இந்த மஜா பண்ண மாலு. டடடன் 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 டடடன். ஏ வலையில மாட்டாத பாசையுள்ள நண்டு நம்ம நாட்டினிலே போட்ட பாரு சென்னாக்கர குண்டே. வலையில மாட்டாத பாசையுள்ள நண்டு நம்ம நாட்டினிலே போட்ட பாரு சென்னாக்கர குண்டு. நான் பாட்டினிலே பேரெடுத்தா போடுவாங்க துண்டு, நான் பாட்டினிலே பேரெடுத்தா போடுவாங்க துண்டு. நீ ரோட்டினிலே குடிச்சு பிறந்து முடனடா மண்டு, நீ ரோட்டினிலே குடிச்சு பிறந்து பெறலடா மண்டு. சோக்குன சோக்கு தான் என்ன தொட்டா அடிக்க சாக்கு தான். சோக்குன சோக்கு தான் என்ன தொட்டா அடிக்க சாக்கு தான். ஏ டமுக்கு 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 ஏ டமுக்கு போட்டு குமுக்கு தர கம்மாய்க்க நான் கேளு. நான் மஜா பண்ண ஆளு இந்த மஜா பண்ண மாலு, இந்த மஜா பண்ண மாலு.
அச தோசை அப்பளம் வடை ஆசைப்பட்டத சை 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 நூத்தி ஒண்ணு மொய் போதாது சத்தை எழுதி வை வை வை. நான் பிறந்த பத்தூரு காலி, நான் வளர்ந்த ஜில்லாவி காலி, நான் பிறந்த பத்தூரு காலி, வளர்ந்த ஜில்லாவி காலி, சிரிச்சே எல்லாரும் காலி மாமா. அழக பார்த்தா கடை, அளந்து பார்த்தா ரேஷன் கடை, அழகு வச்சா அட்டி கடை, அழுவா தந்தா இருட்டு கடை.
அப்படியே முன்னாடி போ.
ஆசை தச அப்பளம் வடை ஆசைப்பட்டத செய் செய் செய். நூத்தி ஒண்ணு மொய் போதாது சொத்தை எழுதி வை வை வை. என்னத்தான் பார்த்தாலே போதும் குத்தாலும் நிமிர்ந்திடுமே கண்ணத்தான் பார்த்தாலே போதும் கடவுளுக்கும் ஆசை வருமே. நேத்து வெத்தலை குண்டு நாளைக்கு செங்கல்பட்டு இன்னைக்கு உனக்கு என்ன வந்திருக்க. நேத்து வெத்தலை குண்டு நாளைக்கு செங்கல்பட்டு இன்னைக்கு உனக்கு என்ன வந்திருக்க. நான் போகாத ஊரே இல்ல, அதில் வாங்காத பேரே இல்ல. நான் பிறந்த பத்தாறு காலி வளர்ந்த ஜில்லாறு காலி சிரிச்சே எல்லாரும் காலி மாமா. அழக பார்த்தா ஜவுளி கடை, அளந்து பார்த்தா ரேஷன் கடை, அழகு வச்சா வட்டி கடை, அல்வா தந்தா இருட்டு கடை. ஆசை தச அப்பளம் வடை ஆசைப்பட்டத சை சை சை. நூத்தி ஒண்ணு மை போதாது சத்தை எழுதி வை வை வை.
தூதுவளையல அரைச்சி தொண்டையில தான் நினைச்சி மாமங்கிட்ட பேச போறேன் மணிக்கணக்கா. தூதுவளையல அரைச்சி தொண்டையில தான் நினைச்சி மாமங்கிட்ட பேச போறேன் மணிக்கணக்கா. தூண்டாமணி விளக்க தூண்டி விட்டு எரிய வச்சு உன் முகத்தை பார்க்க போறேன் நாள் முழுக்கா. அந்த இந்திரன் சந்திரனும் மாமன் வந்தா எந்திரிச்சு நிக்கணும்.
ஏமா ஆடுமா.
ரம்பையும் ஊர்வசியும் வந்து இங்கு மாலைகள் சூடிடணும். நான் காற்றாகி ஊத்தாகி மாமனை தழுவி கட்டிக்கணும்.
ஓ தூதுவளையில அரைச்சி தொண்டையில தான் நினைச்சி நானும் கூட பேச போறேன் மணிக்கணக்கா. தூண்டாமணி விளக்க தூண்டி விட்டு எரிய வச்சு உன் முகத்தை பார்க்க போறேன் நாள் கணக்கா. நாள்தோறும் காத்திருந்தேன் நானே தவம் இருந்தேன் உனக்காகத்தான் கண்ணே உனக்காகத்தான்.
நான் கூட மனசுக்குள்ள ஆசை வளர்த்துக்கிட்டேன் உன்னை பார்த்துதான் மாமா, உன்னை பார்த்துதான்.
அட இத்தனைக்கு அட இத்தனை நினப்பு என் மேல இருந்தும் எட்டி போகலாமோ?
கட்டுப்படி இருந்தும் கட்டிக்கு முன்னே ஒட்டி கொள்ளலாமோ?
பாட்டே மாறிடுச்சு.
அண்ணா அண்ணா அண்ணா, அடுத்த அடுத்த ஆள் போகணுன்னா டைம் ஆயிடுச்சுன்னா அவங்க எடுக்க மாட்டாங்க.
சரி சரி
சரி, ஓகே.
நிலா காயுது, நேரம் நல்ல நேரம், நெஞ்சில் பாயுது காமன் விடும் பானம், தூக்கம் வல்ல மாமா காக்க வைக்கலாமா, ஆக்கி வச்ச சோத்த ஆற போடலாமா.
நிலா காயுது, நேரம் நல்ல நேரம், நெஞ்சில் பாயுது காமன் விடும் பானம்.
தென்னங்கீற்று பூங்காற்று என்ன பண்ணுதோ,
ஒன்ன போல தோல தொட்டு பின்னி கொள்ளுதோ.
தென்னங்கீற்று பூங்காற்று என்ன பண்ணுதோ,
ஒன்னு போல தோல தொட்டு பின்னி கொள்ளுதோ.
வட்டமிட்டு இருக்கும் கழுகு, வாய் பிளந்து கொண்டிருக்கும் ஓநாய், அதையும் வளைத்திருக்குமா மலைப்பாம்புமா அது?
வெக்கம் படுக்கு வெக்கம் பிடிக்குது பொறுத்துக்கையா, அது விலகி போனதும் எடுத்துக்கையா.
கட்டளையா தந்தையை கரை காண முடியாதது. பொன்னும் மணியும் பூட்டி மகிழ்ந்து கண்ணே தமிழ் பெண்ணே என்றெல்லாம் சீராட்டி பாராட்டி வந்த மனோகரனை சங்கிலியால் இழுத்து சவநடையை கொண்டாடும் தனியார் ஆசைத்தான்
கட்டில் போட்டதும் தெரிஞ்சுக்கணும், கொல்ல பக்கம் ஒதுங்கிட புரிஞ்சுக்கணும்.
அம்மாடி
கட்டளையா தந்தையே.
அதுக்கு என்ன அவசரமோ, நிலா காயுது, ஆ, நேரம் நல்ல நேரம், நெஞ்சில் பாயுது காமன் விடும்.
சினம் கொண்ட சிங்கம் சினம். அரண்மனை நாயே அடக்கடா வாயே.
நிலா காயுது, நேரம் நல்ல நேரம், நெஞ்சில் பாயுது காமன் விடும் பானம்.
மதம் கொண்ட யானை என்ன செய்யும் தெரியுமா? சினம் கொண்ட சிங்கத்தில் தோற்று ஓடு.
மாமா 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 ஏமா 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 வெட்டு வெளி பார்வையை நான் ஒட்டுறவாய் பேசி விட்டு எட்டி எட்டி எப்படியும் தொடலாமா? வெட்டு வெளி பார்வையினால் ஒட்டுறவாய் பேசி விட்டு எட்டி எட்டி எப்படியும் தொடலாமா? தாலி காட்டு மேல கையுமே படலாமா? மாமா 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 ஊரறிஞ்ச நாடறிய பந்தலில நமக்கு உத்தவங்க மத்தவங்க மத்தியில, ஊரறிஞ்ச நாடறிஞ்ச மத்தியில நமக்கு உத்தவங்க மற்றவங்க மத்தியில ஒன்னாகி ஒன்னாகி உறவு முறை கொண்டாடும் முன்ன உறவை சொல்லி ஒருத்தரை பிடிக்கலாம்.
இல்ல இல்ல, எக்கோ கம்மி பண்ணு.
தாலி கையு மேல கல் மேல போடலாம்.
படலாமா?
மாமா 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 வா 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 வா.
பின்னால கால வாரிட்டான். கொட்ட அம்மாலே உள்ளுக்குள்ள என்னாலே பொல்லாத சிரிக்கி பொன்னாட்டம் மினுக்கி பின்னாடி பள்ளம் பறிப்பா. கோட்டை அம்மாலே பத்து புட்டான் அம்மாலே கண்ணால சிரிச்சா தன்னால்.
கேடி பையனாடகம் போட்டான் ஜோடிக்கு மகனேட்டான். கேடி பையன் நாடகம் போட்டான் ஜோடிக்கு தம்மகன் கேட்டான். அம்மானு வந்தாரே நம்பி அந்தாரு விட்டாரே தம்பி.
நான் அறிஞ்ச போகிரி நான் அறிஞ்ச அம்மாளே ஒட்டிக்கிட்டா வெட்டிக்கிட்டா உனக்கு என்ன சும்மா?
பட்டுக்கோட்டை அம்மானே பத்து புட்டான் அம்மானே கண்ணால சிரிச்சான் தன்னாலே அடைஞ்சான் பின்னால காண வாரிட்டான்.
கொட்ட அம்மாலே உள்ளுக்குள்ள கிண்ணாலே பொல்லாத சிரிக்கி பொல்லாத மினுக்கி பின்னாடி பள்ளம் பறிப்பா.
பாசமுள்ள தம்பிய போதே பாசமுள்ள தம்பிய போலே அப்போதோ இப்போதோ இறைச்சா எப்போதோ செல்லாது வாச்சா.
நான் நினைச்ச மாட்டிக்கு ராஜா, நான் நினைச்ச மாட்டிக்கு ராஜா. உன் கதைகள் என் கதைகள் ஊருக்கு
பட்டுக்கோட்டை அம்மாலே பத்து புட்டான் அம்மாலே கண்ணால சிரிச்சா பின்னாலே அணைச்சா தன்னால காண மாறிட்டான்.
பட்டுக்கோட்டை அம்மாலே உள்ளுக்குள்ள கண்ணாலே பொல்லாத சிரிக்கி பொல்லாத விரும்பி பின்னாடி பள்ளம் பறிப்பா.
நன்றி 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 நன்றி.
எங்கள் சொந்தம் பார்த்தாலே சொர்க்கம் சொக்கி போகுமே, எங்கள் வீட்டில் பூத்தாலே பூவின் ஆயுள் கூடுமே. இரண்டு மக்கள் என்றாலும் பார்வை எல்லாம் ஒன்றுதான், உருவத்திலே தனித்தனிதான் உள்ளம் ரெண்டும் ஒரு சேர்ந்த இந்த அதிசயம் பாருங்கள், அண்ணனும் வாழ்த்துங்கள்.
இல்லை, இப்போ இங்கே வந்து எல்லாம் நடிக்கிறவங்கலாம் வந்து விரும்பி வந்து நான் வந்து நடிக்க தான் போகிறேன்னு விரும்பி வந்தவங்க இல்லை. இது வந்து உருவாக்கப்பட்டவங்க. ஏன்னா வந்து ஒவ்வொருத்தருக்கும் வந்து நடிப்பு திறமையை வந்து ஊருங்கள்லேருந்து வருவாங்க, இது பண்ணுவாங்க. அவங்களுக்குன்னு ஒரு திறமை இருக்கும், இது பண்ணுவாங்க. அப்படி இல்லை, நானாக நீங்கள் வாங்க, உங்களுக்கு வந்து இதை நான் உருவாக்குறேன்னு தான் நான் கூப்பிட்டு இருக்கேன். ஏன்னா வந்து அவங்களால வந்து இங்கே பாதி பேருக்கு பார்த்தீங்கன்னா இதை வச்சு அன்றாட இது இது பண்ணிக்க முடியாது. ஒரு இடத்துல வேலை செய்கிற அளவுக்கு அவங்களுக்கு ஸ்ட்ரென்த்து இல்லை. அவங்க அந்த மாதிரி பர்சன்ட்டு இருக்காங்க. அது நம்ம சொல்லக்கூடாது, இருந்தாலும் அது மாதிரி இருக்கிறவங்களுக்கு இப்படியும் நம்ம இது பண்ணலாம், மக்களை ரசிக்க வைக்கிறதுக்குன்னு ஒரு இதை உருவாக்கலான்னு தான் அதை பண்ணிகிட்டு இருக்கு.
ம். Super sir. நாங்க பார்க்கும்போதுமே எங்களுக்குமே தெரிஞ்சது. ஸோ ஒவ்வொருத்தருமே வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்காங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போ வந்து எல்டர்ஸும் இருக்காங்க, யங்ஸ்டர்ஸும் இருக்காங்க.
ம்.
ஸோ ஒவ்வொருக்கிட்டையும் வந்து பார்த்து வேலை வாங்கணும் அப்படின்ற உங்க ஸ்டைல் வந்து எப்படி சேஞ்ச் பண்ணிக்கிறீங்க சார்?
ம். இது எப்படி சொல்கிறதுனா, டைலாக் தான். அவங்கள கஷ்டப்படுத்துறதெல்லாம் இல்லை, கஷ்டப்படுற மாதிரியான இதுவே இல்லை. ஒன்லி ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் ஹவர் தான் டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒன் ஹவர்லேருந்து ஒன்றரை ஹவர். மற்றபடி எல்லா டைமும் வந்து அவங்க ஃப்ரீயாக தான் இருப்பாங்க. அவங்க வீட்டில் எப்படி இருப்பாங்களோ அப்படி தான் இருப்பாங்க இங்கே.
ஓகே.
மற்றபடி அவங்களுக்கு கஷ்டம்
பட் முன்னாடி டிஸ்கஷன் அந்த மாதிரிலாம் இருக்குமா ஸ்கிரிப்ட் பத்தி?
இல்லை, அது வந்து அப்படிலாம் எதுவுமே இல்லை.
ம்.
நம்ம ஒரு விஷயத்த இருக்குன்னா அப்போவே ஸ்பாட்லேயே வந்து அந்த டைலாக்கை சொல்லுவோம், அவங்க ரிப்பீட் பண்ணுவாங்க. இந்த இதுக்கு இது கோர்வையாக அப்படியே கோர்வையாக தூக்கிட்டு போயிட்டு லாஸ்ட்டில் ஒரு எண்டிங் போட்டு அப்படியே முடிச்சுடுவோம். அப்படி தான் இந்த டைலாக் எழுதி வச்சு இது பண்ணுறதெல்லாம் இல்லை இது.
ஓகே. அந்த ஸ்கூல் வீடியோ ஒன்று பார்த்தேன்.
ஆ ஆ ஆ
ரெண்டு பேரும் வந்து ஸ்கூல் யூனிஃபார்ம் போட்டு தருணும் தமிழ்ச்செல்வனும் வருவாங்க. அதுலலாம் பார்க்கும்போது என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நிறைய பேர் கமெண்ட்ஸ்ல வந்து எங்க ஸ்கூல் ஞாபகத்தை நீங்க கொண்டு வந்துட்டீங்க அந்த மாதிரி சொல்லுவாங்க.
ஆ ஆ
ஸோ ஆடியன்ஸே உங்களுக்கு இன்னும் எந்த மாதிரி எல்லாம் வந்து டாபிக் கொடுக்குறாங்க?
இல்லை, அது எல்லாமே வந்து எப்படி சொல்கிறதுனா எல்லாமே பட்டது தான்னு சொல்லுவாங்க. நம்ம கண்ணில் தினம் தினம் வந்து நம்ம ஒரு ஒரு விஷயத்தை பார்க்குறோம் கொள்கிறோம், அதுதான் வந்து ஒரு இதாக வெளிப்படுதே தவிர மற்றபடி புதுசாக ஒன்று எடுத்துகிட்டு வந்து நம்ம இது பண்ணலை. அன்றாட மக்கள் இதை இதெல்லாம் சந்திக்கிறாங்க. நான் என் லைஃப்பில் நான் இதை இதெல்லாம் சந்திச்சிருப்பேன்ல, இதை இதெல்லாம் இதை இதெல்லாம் ஒரு காமெடியாக எப்படி எடுத்துகிட்டு போகலாம், ஓகேங்களா? அது மாதிரி தான் நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம். புதுசாக வந்து இன்னும் அந்தளவுக்கு யோசிச்சு இது பண்ணுறதெல்லாம் ஒன்றுமே இல்லைங்க.
எல்லாமே நம்ம அன்றாட வாழ்க்கையில் நடக்கிற ஒரு விஷயந்தான்.
ஓகே. இப்போ வந்து நீங்க ஒரு லைவ் ஸ்பாட்ல உட்காந்துட்டு இருக்கும்போது, ஓகே கண்டென்ட் எடுக்கணும் அப்படின்னு இருக்கும்போது, யாராவது ஒருத்தர் நான் கண்டென்ட் கொடுக்குறேனே, இல்ல இந்த டயலாக் சொல்றேன் அப்படின்னு சொல்லி உள்ள வந்து சொல்லி சொதப்பின மொமெண்ட்லாம் இருக்கா?
இல்லை, அப்படி அப்படி நம்ம பசங்களை பொறுத்த வரைக்கும் அப்படி ஒரு யாராவது புதுசாக எங்கே இருக்கிறது தெரியாமல் வந்து இது பண்ணுவாங்க பாருங்கள்.
ஏதாவது வாலண்டியரா சொல்றேன் அப்படின்னு. அ, அ.
அவங்க புதுசாக யாராவது வந்து இது பண்ணும்போது அவங்க வந்து ஓவராக இது பண்ணிவிட்டு, நான் யாரதும் நான் பண்ண மாட்டேன், யார் கண்டென்ட்டும் நான் பண்ண மாட்டேன். அப்படியே சொன்னால் கூட யார் கண்டென்ட்டும் பண்ண மாட்டேன். நம்மளது மட்டும்தான் நம்ம இது. நிறைய பேர் வந்து நான் இதை பண்ணுறேன் அதை பண்ணுறேன், நம்ம கண்டென்ட் ஒண்டி போதுங்க. அது panamatta சேனலுன்றது வந்து நம்ம கண்டென்ட் பண்ணால் தான், இல்லைன்னா நான் சேனல் நடத்துறதுக்கே இது இல்லை.
ம், ம்.
நம்மளால் முடிஞ்சால் ஒரு விஷயத்தை செய்யணும், அதை அந்த ஒரு இதில் கான்ஃபிடெண்ட்டாக இருக்கேன்.
Super sir. இப்ப பணமட்டைய தாண்டி இன்னும் panampalam நிறைய சேனல்ஸ் வச்சிருக்கீங்க.
ஆ நிறைய சேனல் இல்லைங்க.
ஸோ அதோட உருவாக்கம். Okay.
Panamatta, Panampazham, Idea one two three அக்கா, அது fun torture ஒரு சேனல்.
Idea one two three. ஆ ஸோ இந்த சேனல்ஸோட மோட்டிவ் எல்லாம் என்ன? இதே என்டர்டெயின்மெண்ட் தானா, இல்ல வேற ஏதாவது கான்செப்ட் மாதிரி வேற ஏதாவது பண்ணணும் அப்படின்னு இருக்கா?
இல்லை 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 எல்லாமே வந்து நம்ம தமிழ் இதில் பார்த்தீங்கன்னு வச்சுக்க, சிரிப்பதற்கு வந்து ஃபஸ்ட்டெல்லாம் வடிவேல் சாரில் கவுண்டமணி சார்லாம் இருந்தாங்க. அப்போ வந்து மக்கள் மனசில் வந்து அந்த சிரிப்புன்ற ஒரு இது இருந்தது. ஒரு படத்தை பார்க்குறோன்னா நம்ம ஒரு இதாக சிரிச்சுட்டு வரணும்னு. இப்போ எல்லாமே ஆக்ஷனில் இது பண்ணிட்டாங்க. இந்த சிரிப்புன்ற ஒரு விஷயத்தையே தூக்கி போட்டுட்டாங்க. ஓகேங்களா? இதை நான் எடுத்ததுக்கு முதல் காரணமே மக்கள் வந்து ஏதாவது ஒரு எவ்வளவோ டென்ஷனு மத்தியில் வந்து ஏதாவது ஒரு சிரிக்கிறதுக்கு அவங்களுக்கு ஒரு நேரம் இருக்கணும். அந்த நேரம் வந்து நம்ம பணமாட்டையால் நம்ம கொஞ்சம் ஏதாவது உருவாக்க முடியுமா அப்படின்ட்டு தான் உருவாக்கிட்டு இருக்கேன். அது ஏதோ ஓரளவுக்கு ஏதோ பண்ணிட்டு போயிட்டு இருக்குன்ற ஒரு திருப்தி இருக்குது. இப்போ வந்து நம்ம எல்லாரையும் திருப்திப்படுத்திட முடியாது. இப்போ வந்து கமெண்ட்ஸ் இது பண்ணும்போது ஒரு நூறு கமெண்ட்ஸில் ஒரு இருபது கமெண்ட்ஸு பேடாக வருது, இப்படி பண்ணாத அப்படி இருந்தாலும் நம்மளை பார்க்குறாங்கன்ற ஒரு சந்தோஷம் இருக்குது. இருந்தாலும் அந்த இருபது பர்சன்ட் எப்படி திருப்தி திருப்தி பண்ணுறதுட்டு எனக்கு தெரியாது. ஏன்னா எண்பது பர்சன்ட் என்னை ரசிக்கிறாங்களே, நம்ம போடுற வீடியோ ரசிக்க, அந்த இது வச்சு நான் சந்தோஷப்பட்டுக்குவேன்.
ஓகே. ஸோ நீங்க வந்து பிஹைண்ட் the camera நின்று ஆக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்க. ஸோ நடிக்கிறதுல உள்ள வர்றதுல ஏதாவது ஆர்வம் இருக்கா?
இல்லைங்க, இல்லை இல்லை அப்படிலாம் இல்லை.
சீக்கிரம் எதிர்பார்க்கலாமா?
இந்த டீம் வந்து இன்னும் மக்களை இன்னும் கொஞ்சம் நல்லா சிரிக்க வைக்கணுன்ற இதில் நான் இருக்கேன். ஏன்னா ம மற்றபடி எனக்கு வந்து அந்த ஆசைலாம் இல்லை. அந்த ஆசைலாம் நான் ஸ்டார்டிங் வரும்போது இருந்தது, இதை பண்ணோம் அதை பண்ணலாம் அப்படின்னு. ஆனால் நிறைய பேர் ரசிக்கிறாங்கன்னும் போது அதை நம்ம கண்டினியூ பண்ணுவோன்ற ஒரு இதில் தான் இருக்கேன்.
சூப்பர். ஏழு வருஷ உழைப்பு, அதுல forty million four million subscribers அப்படின்றது ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். ஸோ உங்க கன்சிஸ்டன்சிக்கு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய பரிசு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த செலிப்ரேஷனுக்கு நீங்க என்னெல்லாம் பிளான் பண்ணியிருக்கீங்க?
இது செலிப்ரேஷன் இது இந்த வழியாகவே கேட்டுட்டீங்க. ஏற்கனவே நானும் லைவ் போட்டிருக்கேன், நம்ம சேனல் வழியாகவும் லைவ் போட்டிருக்கேன். டூ மில்லியன் வந்து நல்லா ஒரு முந்நூறு பேரை வர வச்சு நல்லா ஒரு செலிப்ரேஷன் பண்ணோம். மக்கள் அதில் ஒரு முந்நூறு பேரை செலக்ட் பண்ணி நான் எடுத்து இது பண்ணி வர வச்சுருந்தேன். நல்லா பண்ணியிருந்தோம். இப்போ வந்து டூ மில்லியனை தொடர்ந்து ஒரு மூணு வருஷம் உழைப்பு ஃபோர் மில்லியனுக்கு வந்திருக்கு. மூணு வருஷம் அப்படியே மூணு வருஷத்துக்கு அப்புறம் ஒரு ஃபோர் மில்லியன் வந்திருக்கு. இது இந்த ஃபங்க்ஷனை வந்து நல்லபடியாக பண்ணுறோம். இதில் ஒரு நூறு பேரை செலக்ட் பண்ண போகிறோம். நம்ம சப்ஸ்கிரைபர் மெ மெசேஜ் பண்ண சொல்லியிருக்கோம்.
Okay.
அந்த நூறு பேரை செலக்ட் பண்ணி அவங்கள கௌரவிச்சு அதுக்கப்புறம் வந்து அதில் ஒரு மூணு பேரை செலக்ட் பண்ணி ஒரு சிறப்பு கிஃப்ட்டு ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்கு.
Super sir. எப்பவுமே panamatta team வந்துட்டு நாங்க ரசிக்கிறவங்கள, நாங்க எதிர்பார்க்கிறவங்கள வந்துட்டு கொஞ்சம் கூட நீங்க திருப்தி அடையாம அமைச்சதே கிடையாது. ஸோ எங்களுக்கும் அதுதான் நடந்தது. நாங்க வந்து பயங்கரமா சிரிச்சோம், ரொம்ப என்ஜாய் பண்ணோம். எப்படி நம்ம வந்து ஸ்க்ரீன்ல பார்த்து என்ஜாய் பண்ணுவோமோ அதே மாதிரி நாங்க டேரக்டா வந்து லைவாகவும் பயங்கரமா என்ஜாய் பண்ணோம். ஸோ ஒவ்வொருத்தரோட அந்த பயங்கர டேலண்ட், ஆக்டிங்கை தாண்டி எவ்வளோ அழகா பாட்டு பாடுறாங்க, எவ்வளோ சூப்பராக டான்ஸ் ஆடுறாங்க, எவ்வளோ யூனிட்டியாக இருக்காங்க அப்படின்றதெல்லாம் பார்க்க முடிஞ்சது. ஸோ இதே மாதிரி எப்பவுமே நீங்க எங்களை என்டர்டெயின் பண்ணிட்டு இருக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம் தான் நாங்கள் உங்ககிட்ட கேட்டுக்கிறோம்.
நன்றி நன்றி நன்றிங்க நன்றிங்க. கண்டிப்பாக கண்டிப்பாங்க கண்டிப்பாங்க.
Thank you sir. Thank you so much.
மகிழ்ச்சிங்க. அப்புறம் வந்து ippothirai channel வந்து இது பண்ணியிருக்கீங்க. இந்த சேனல் வந்து இன்னும் மிகப்பெரிய இதுக்கு போகணும். நீங்கள் நிறைய பேர் இது மாதிரி எடுத்து எப்படி சொல்கிறதுனா நிறைய டேலண்ட் உள்ள பர்சன்ட்லாம் நிறைய பேர் இருக்காங்க. அவங்கெல்லாம் இது மாதிரி எடுத்து வெளியே காட்டி அவங்களோட எப்படி வந்தாங்கன்றதை காட்டி இது பண்ணி இன்னும் மேலே மேலே போகணுன்றது நம்ம panamatta channel சார்பாக நான் கேட்டுக்கிறேன்.
Thank you sir. Thank you so much.
நன்றிங்க நன்றிங்க நன்றிங்க.